மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விளி வண்ணமே என்னடா தம்பி பாட்டெல்லாம் பலமா இருக்கு அக்கா பாசமலை சிவாஜி மாதிரி உன்னை கட்டி கொடுத்துதான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உனக்குன்னு ஒரு மாப்பிள இது வரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே நிச்சயமா ஒரு எலிச்சவாயை மாட்டுவான் பாரு பாத்திரங்களுக்கு இயம் பூசுறது பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது ஐயா நம்ம வீட்டுல தான் பாத்திரம் இருக்குங்களா இல்ல பாத்திரமே இல்லையா சரி போ டே மூஞ்சிரு நீ எந்த சைடு கத்து டே பிரிச்சாளி நல்ல மரத்து நிலா பார்த்து கடையை போடு நான் போய் ஏதாவது ஓட்டை ஓட சொல்லி இருக்கானு விசாரிச்சுட்டு வரேன் சரிங்க பாத்திரங்கள் கதம்பா பூ வாங்கலையா ஏன் எனக்கு முன்னால யாரும் வாங்கலையா வாங்கிட்டாங்க நீங்க வாங்க நாலு நாள் என் பொண்டாட்டி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறான் இன்னைக்கு மல்லிகைப்பூ பூ வாங்கிட்டு போய் ஏமா பூவே

யோ தம்பி நீ போய் நெருப்பு வா வாழச்சுலாமா சும்மா இருப்பா அதோட மிளகா நீ சேர்த்து கொண்டு வாங்கி என்ன இது சைக்கிளுக்கு என்னடா இது முன்னெல்லாம் ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்றுடும்

அட என்ன போச்சு விரல எடுத்துரு தம்பி ஏன் வைத்தியத்துக்கு கட்டுப்படாத இந்த வியாதி நீ விரல வச்சதோ உடனே என்ன போச்சுத உன் விரல்ல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவ வாயில விரல வச்சுக்கிட்டே இரு அவ பொழைச்சிக்குவா இப்ப பொழைச்சிக்குவா என் விரல் செத்து போய்டும் வைத்தியரே வெளியில தெருவில் போய் என் விரல மூலை செத்து இருக்குன்னு சொல்லிக்காதீங்க ஊர்ல இருக்கிற பையன் பூரா லைன்ல வந்து என் விரல சப்பி எடுத்துருவான் இவன் செத்தா என்ன பொழச்சா என்ன கொழையா கொழைய கொழ கொழைய கொழையா கொலை டா கூட வைங்க அண்ணே பசிக்குது அண்ணே பன்னு டீ ஒரு ஒரு ரூபா குடு உம் ஒரு கப் டீ வாங்கி ஆளுக்கு பாதியா குடிச்சுங்க அண்ணே பன்னு இந்தா இதை தின்னு

மீனோட மசாலாவும் தடவிருக்கேன் அப்படியே போய் மகன் அடுப்புல தலை விடு மீனை நீ தின்னால் சரி உன்னை மீன் தின்னால் சரி போடா காலையில வந்து ஏயா என் வியாபாரத்தை கெடுக்கற எப்படி ஆமா இல்லனால தினம் லட்சம் ரூபாய் எடுத்து போய் பேங்க்ல அக்கவுண்ட்ல போட்டு வைக்க சும்மா இருடி ஏட்டனா கூர் கட்டி வைக்கிற பேச்ச பாரு வா காவேரி மச்சானுக்கு மீன் வாங்க வந்தியா வா வேணுமா ஆட வேணான்னு சொல்லாதமா மீன் கீன் ஆகி போட்டு மருது போட உடம்ப தேத்தி விடு சரிங்கனே சரி நான் வரட்டுமா என்னங்க கடகவிய தம்பி கொடுங்க அவன் போய் கடைய தரக்கட்டும் கடையா எந்த கடை அதான் பாத்திரக் கடை இருக்குன்னு சொன்னீங்களே ஆமா இருக்கே உங்களுக்கு இருக்குல எனக்கு இல்ல பாத்திரக் கடை இருக்குன்னு சொன்னீங்க டேய் நான் எங்கடா சொன்னேன் பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறேன்னு சொன்னேன் இவ்வளவு வழக்கமா சொல்லவே இல்லையா என்னதுன்னு வழக்கமா சொல்றது எங்கடா சொல்ல ஊட்டிங்க பாத்திரம்னு வாயை திறந்தா அதுக்குள்ளே உக்கா கோழி வச்சாமுக்கு எதையுமே சொல்ல விடல எங்கே முழுசா சொல்ல விட்டிங்க அரையும் குறைமா கேட்டு ஏன்டா நாட்டில் அலையறீங்க நீங்களும் தெரு தெருவை சுற்றுற வர அப்போ நீங்கள் ஏற்கனவே தெரு தெருவை சுற்றணும்ங்களா இன்னும் நான் பூவைக்கிறோமே நான் ஐயம் மூசுடுவேன் ரெண்டு மரிச்ச ஆகி போச்சு விடு மலையேறி போனாலும் மச்சான் தயம் வேணும்னு சொல்லுவாங்க தொழிலுக்கு கூட குதித்துட்டு போங்க அப்படி நான் மலை ஏறதா இருந்தால் முதல்ல இவன் அடிவாரத்தையே உரித்து விட்டு தான் நான் ஏறுவேன் ஆக்கா டே உக்கா பக்கத்துலலாம் நிற்கிறா என்னோ சிங்கப்பூருக்கு ட்ரக்காலில் கத்துற மாதிரி கத்துறேன் போனாய பாத்திரங்களுக்கு இயம் பூசுறது பாத்திரங்களுக்கு ஓட்டு இடைக்கிறது யோ இயம் பூசுறவர நான் தாங்க எது எதுக்கு இயம் பூசுவ பாத்திரங்களுக்கு பூசுவனுங்க ஐயா பிரியப்பட்ட உங்களுக்கு பூசுவனுங்க எனக்கு வேண்டாம் அண்டாவுக்கு இயம் பூச எவ்வளவு ஆகும் அண்டாவுன்னு என்ன சைஸுங்க இந்த தம்பி சைஸ் வச்சுக்கோங்க இவன் சைஸுங்களா பெரிய அண்டா அப்ப இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க மூணு அண்டாவுக்கு ஐயோ மூணு அண்டாவா அப்ப எழுபத்தஞ்சு ரூபா கொடுங்க

நீ அப்படி என்ன ஏன்னான் பூசு மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும் பார்த்தா பழி இருக்கணும் இதெல்லாம் தொழில் நேக்குமா ஆமா ஆமா அது உண்டா அண்டாங்க முதல்ல இத பூசு இத வர உம் இத பூசு அண்டாங்க

உன் குடும்பத்திலிருந்து இந்த ஒரு குண்டா தான் அதுவும் நீ பிச்சை எடுக்க வச்சிருக்கூசிதான் பிச்சி டேய் நீ எல்லாம் மனசாட்சி இல்லாத பத்து ரூபாய் வச்சிருந்தா பிள்ளை எனக்கு நாசா வாங்கி கொடுக்க வாங்கி செலவழிச்சுடா டே

உன்னை வீட்டிலையும் சேர்க்க மாட்டாங்க ஊருக்குள்ளேயும் சேர்க்க மாட்டாங்க நாய் கண்ட உடவே விடாது ஓடி போய் சுடுகாட்டில படுத்துக்க அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே ஈயத்தை ஒரு சமாதியில வந்து பூசுற படா புலி அப்படி வந்துட்டீங்க வீட்டுக்கு வந்துட்டு போங்களே வாங்க இந்த நாய்க்கு எங்க இங்க வந்தது மாமா நீங்க மாட்டிட்டீங்க நான் நல்லா மாட்டிட்டேன் இதான் எங்க வீடு உள்ள வாங்க இந்த ஆடத்துக்கு நான் வரல அதெல்லாம் இல்ல மாட்டவே மாட்டேன் இவன் என் தம்பி அழகு இவங்க பூ இல்ல மீன் விற்கிறாங்க நீங்க வாங்க இது என் பொருட்டு சரிப்பாட்டா இருக்கு இல்ல இல்ல இது நான் கட்டிக்க போற மாமனோடது ஆஹா ஐயோ இது என் பொருட்டு கட்ட மாதிரி இருக்கு ஆ இல்ல இல்ல இதுவும் நான் கட்டிக்க போற மாமனோடது வாங்க

உனக்காக ஸ்கோர் நான் தெரியுமா தெரியாது டேய் நோ வை ஐ டோன்ட் லைக் ஃபுல்ஸ் டேடி ஃபுல்ஸ் நான்சென்ஸ் அக்லவி பாரதேசி நாயே வீட்ல திங்கருக்கு சோறு இருக்கடா இல்லங்க அப்பர் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும் இங்க எதுக்குடா வந்த டீ சாவற பாக்கெட்ல எவடா வச்சிருக்க ஏடா என்றா 90 பைசா 90 பைசா சிங்கிள் டீ எவ்வளவுடா 1 ரூபா ஒரு டீக்கே 10 பைசா கம்மியா இருக்கு 90 பைசாவுக்கு என்ன முக்கா டீ குடுப்பானா எடுத்து வாடா டேய் இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு ஓடி போயிரு போடா வாடாங்க குடிடா இதெல்லாம் என்ன தலையில வச்சிட்டு இருக்கீங்க நாளைக்கே போய் கொள்ளி கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கிற என்ன ஓடி போயிரு பிளடி நான்சென்ஸ் என்ன ஏ எனக்கு ரெண்டு இட்லி போதுங்க ரெண்டு இட்லியா உனக்கு ரெண்டு இட்லி தானே எனக்கு பத்து இட்லி ஆறு தோசை அவிச்சு மட்டும் இல்லையே கொண்டாந்து கொடுக்க அவிச்சுக்குவான்

அந்த நாய் தின்னதுக்கு பில்லு நான் தான் கொடுக்கணும் ரெண்டு ஒன்று தெரிஞ்சாங்க உங்க ஹோட்டல் முதலாளியை கூப்பிடா நான் தாங்க முதலாளி நீ தான் முதலாளியா சரி சப்ளை பையன் கூப்பிடு அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டலில் சாப்பிட போயிருக்காங்க ஏன் ஓ ஹோட்டலில் சாப்பிட மாட்டாங்களா ஒரு வாரம் ஆனா சாப்பாட்டை அவங்க சாப்பிட அப்ப நாங்க தான் சாப்பிடும் மாதல்ல 嗯。Mm. நாளைக்கு எங்க அப்பனுக்கு கடுதாசு நாளைக்கே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறப்ப

கொஞ்சம் குடிங்க சார் பார்த்தாலும் அக்காலம் தங்கிச்சு செட்டு தோசை சேர்ந்தே இருக்கிறீங்களா தனித்தனியா பிரிஞ்சா சாண்டி ஏதாவது பேசலாம் பொண்டாட்டிய லட்சமா நீங்க நடந்து பேசல தயாரா இல்ல மீனு வாட தாங்க முடியல அந்த புடவை அவத்து விட்டு கிடாசிடு ஒரு நல்ல காலேஜ் கேடா பார்த்து கரெக்டா கட்டி வைங்கடான்னு சொன்னேன் கேட்டார்களா இவள புடிச்ச என் தலையில அமைக்கிட்டானுங்க ஆமாயா ஏன் பேச மாட்டா மீன் உனக்கு இப்ப நாரத்தா செய்யும் என்ன பூக்காரிய பிடிச்சிருக்க பாரு எங்க அப்பனுக்கு லெட்டர் போட்டிருக்கேன் வரட்டும் பேசிக்கிறேன் ஓ ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு மகா இப்ப பிச்சைக்காரன் ஆயிங்க எல்லாம் பேர் சொல்லி பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்களா

பஞ்சாயத்துல துணி கடையா வச்சிருக்காங்க கிடைக்கிறதுக்கு இங்க பார் இப்ப சொல்றேன் நான் பூக்காரியோட சுத்துவேன் பால்காரியோட சுத்துவேன் பழக்காரியோட சுத்துவேன் அத கேக்க நீ யார் ஐயோ அவள கட்டி கொடுத்து அவளுகிறது நியாயம் இவள சும்மாதானே அனுப்பிச்சு இவ அழுகிறாரு இவளும் என்ன கட்டிக்கு சொல்லி அழறா ஐயோ என்ன உனக்கு தனியா சொல்லணுமா மாப்பிள்ள மாமா

அந்த ஈயம் புசுரம் வேஸ்ட் இவனுக்கு பல்லு பெருசா இருந்தாலும் பணம் இருக்கு ஒரே அம் கமிக்கிறது எங்க அக்காவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல கண்ணி கழியாத போட்டு நானும் கண்ணி கழியாத பையன் தான் அப்ப எத்தனை முழு போட ஒரு பத்து முழம் போடு இந்த ஜான் போடுற வேலை எல்லாம் என்கிட்ட வேணாம் எங்க ஊர்ல இதாங்க முழம் எங்க ஊர்ல இப்படி போட்டா தான் முழம் இப்படி அக்கா ஜானுக்கும் முழத்துக்கும் வித்தியாசமே தெரியல சரியான இழிச்ச வேணா இருக்கு அப்படியே போடு சரிடா கல்யாண கலையா யாருக்கு பூ மகாலட்சுமிக்கு பிள்ளையா இருக்கு லெப்ட்ல இருக்க நான் யார்கிட்ட கொடுத்தாலும் மீதி செல்ற வாங்குறதே இல்ல டிப்ஸ் வச்சுக்க ஆமா கோழி அடிச்சு எப்ப குழம்பு வைக்க போறீங்க அண்ணா டேய்

இத பாத்தியா ஹே மாமா பாவி நீ க ஆமா என் மக வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் டேய் இவன் உனக்கு மாமியா இவ கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வருவேன் இவன் மாமியாரா அது மாமியாரா இருந்தாலும் சரி சாமியாரா இருந்தாலும் சரி இவ கால்ல நான் விட மாட்டேன் இவன் ஒரு இழுவ கிராக்கி இவகிட்ட நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன் இவள கழுட்டி விடுறதுக்காக தான் நான் உன்கிட்ட சேரஞ்சு விட்டேன் நீயே மாட்டிக்கிட்டியா காலம் பூரா இவ கால்ல நீ விழுந்து கிட இந்தா ஆயிரம் ரூபாய் மொய் இதை வச்சு வாழ்த்துக்க நானும் என் பொண்டாட்டி ஜாலியா இருக்க போறேன் அட கொஞ்சம் கிட்டவா என் குடும்ப பிரச்சனை தீர்ந்தது இந்த இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு தாலிய கட்டி கொடுத்துட்டு எங்கயாவது போ நீ கேவலோ குமரணும் எப்படியோ என் புருஷன் ஆயிட்ட ஒழுங்கா உன் பேர்ல இருக்கிற வீட்டை என் பேர்ல எழுதுவை இப்படி எல்லாம் கேட்பேன்னு தெரிஞ்சுதான் என் வீட்டை சின்ன பொண்ணு பேருக்கு எழுதி வச்சுட்டேன் என்ன டச் பண்ண முடியாது நான் டச் பண்ணிட்டேன் சின்ன பொண்ணு பேர்ல அதனால நான் கல்யாணம் பண்ணிட்டேன்